வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இரண்டு இதய நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை செய்து நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி சாதனை படைத்துள்ளது. நெல்லை வண்ணார்பேட்டை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் இதயவியல் துறையில் முக்கியமான முன்னேற்றமாக ஏஐ தொழில்நுட்பம் மூலம் இரத்த குழாயை படமெடுக்கும் நவீன இயந்திர வழிகாட்டுதலின் பேரில் இங்கிலாந்து சுவான்சி பல்கலைக்கழக மூத்த விரிவுரையாளர் டாக்டர் அனிர்பன் சௌத்ரி வழிகாட்டுதலின் கீழ் டாக்டர் அருணாச்சலம் இரண்டு சிக்கலான ஆஞ்சியோபிளாஸ்டி மூலம் சிகிச்சை அளித்தார். மேலும் நோயாளிக்கு 3 மாதங்களுக்கும் மேலாக கொரோனரி ஆர்டரியால் பாதிக்கப்பட்டிருந்தார். இவருக்கு நவீன இயந்திர படங்களின் உதவியுடன் சிக்கலான நிலை நேரடி இமேஜிங் வழியாக தெளிவாக அடையாளம் காணப்பட்டு வெற்றிகரமாக ஸ்டென்ட் பதிக்கப்பட்டது. இரண்டாவது நோயாளி இதயத்தின் முக்கியமான பிரிவில் ஏற்பட்ட குறுக்குவழி குறுகலால் பாதிக்கப்பட்டிருந்தார். இது இதய திசுக்களுக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை தடுக்கக்கூடிய அபாயகரமான நிலையாகும். ஏஐ வழிகாட்டும் இமேஜிங் மூலம் இரத்த குழாய்களின் அமைப்பு துல்லியமாக கணிக்கப்பட்டு ஸ்டென்ட் சிறப்பாக விரிவடைந்து பதிக்கப்பட்டு சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தது. இதுகுறித்து டாக்டர் சௌத்ரி கூறும்போது, தானியங்கி நுண்ணறிவு இமேஜிங் வழிகாட்டுதலை புதிய உயர்நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது என்றார். அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி தலைமை டாக்டர் அருணாச்சலம் கூறும்போது, இப்பகுதியில் முதன்முறையாக ஏஐ வழிகாட்டும் சிகிச்சையை குறைந்த செலவில் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம். இது எங்கள் நோயாளிகளுக்கு உலகத்தரமான சிகிச்சையை வழங்கும் முக்கியமான படியாகும் என்றார்.
இதில் வந்து ஒரு பெரிய மைல்கல் தினம் இந்த தினம் வந்து. இன்னைக்கு வந்து இந்த சிப் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது காம்ப்ளெக்ஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஹை ரிஸ்க் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம். அதாவது பைபாஸ் சர்ஜரி பண்ண முடியாத அவங்க கார்டியோதொராசிக் சர்ஜன் வந்து சில கேஸை பைபாஸ் பண்ண முடியாது, பேஷண்ட்டுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து அதிகம்னு சொல்லி பண்ண ஒரு முதல் கேஸு. 40 வயது ஒரு லேடி. அவங்க வந்து 70 வயசு லேடி, ஆனால் வெயிட் வந்து 40 கிலோகிராம். அந்த அம்மாவுக்கு வந்து மூணு ரத்த குழாயிலையும் அடப்பு இருந்துச்சு. இவங்க வந்து டாக்டர் அனிர்பன் சௌத்ரி அப்படின்ட்டு சார் வந்து யூகேல ஸ்பெஷலிஸ்ட் கார்டியாலஜிஸ்ட்டு. 12 இயர்ஸ் லண்டனில் அவங்க இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்வான்சி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. He is expert in chip angioplasty, like இந்த CTO, chronic total occlusion, bifurcation angioplasty சொல்கிற ரெண்டு குழாய் விரிஞ்சு இருக்கும், ஸ்டென்ட் பண்ணுறது அந்த மாதிரி உள்ளது. ஸோ அதுக்கெல்லாம் பைபாஸ் சர்ஜரி தான் ஆக்சுவலாக இண்டிகேட்டட். பட் என்னென்னா பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு கிரியாட்டினின் அதிகமாக இருக்குது, இல்லை நுரையீரலில் சளி இருக்குது, ஒரு ஸ்மோக்கர், சிஓபிடி, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்ல எல்லாம் சர்ஜன்ஸ் வந்து அவங்கள வந்து not fit for surgery, இல்லை வெரி ஹை ரிஸ்க் டெத் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இங்கே ஆஞ்சியோபிளாஸ்டி ஹை ரிஸ்க் தான். பட் இந்த எக்ஸ்பர்டைஸ் சாரோட கைடன்ஸில் இந்த ஃபஸ்ட்டு பேஷண்ட்டுக்கு வந்து பைஃபர்கேஷன் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு ஓசிடின்னு நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு அல்ட்ரியான் 20 OCT நீங்கள் சொல்லியிருக்கோம். அந்த மிஷின் இருக்குது. அதை வச்சு நம்ம பைஃபர்கேஷன் ஸ்டென்டிங்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஒய் மாதிரி இருக்கும் அந்த குழாயில், அந்த ஸ்டென்டிங் பண்ணி அந்த பேஷண்ட் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 68 வயசு. பட் அவருக்கு வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஸ்டென்ட்டு. போன 2 மந்த்ஸ் பேக் வந்தார். இன்னொரு ரத்த குழாயில், ரெண்டு ரத்த குழாயில் அடப்பு இருந்துச்சு, அதை ஸ்டென்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து கிரானிக் டோட்டல் அக்ளூஷன் சொல்கிறது. அப்படின்னா என்னென்னா, ஒரு ரத்த குழாயில் அடப்பு வந்து பல வருஷங்களாக இருக்கும், ஸ்டென்ட் அடைச்சி போயிடும். அது ரொம்ப 3 மாதம் குறைஞ்சது தாண்டி இருக்கணும். பல வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் ஆகிட்டுனா அது அப்படியே ஃபுல்லாக அடைச்சது. அதுக்குள்ளே வயரை போடுறது, பலூன் பண்ணி செய்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.